குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவாசு வருடத்துல இந்த june மாதம் வரக்கூடிய பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மிக மிக முக்கியமான பெயர்ச்சி, எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான பெயர்ச்சி அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி. இந்த செவ்வாய்க்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது அவ்வளவு முக்கியமானது. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கையில, வீடு மனை பற்றி ஒருத்தர் யோசிக்கணும் அப்படின்னாலே செவ்வாய் பகவான் நல்லா இருக்கணும். அதே போல களத்திரம், பெண்ணிற்கு களத்திரம் அமையணும் அப்படின்னா செவ்வாய் பகவான் நல்லா இருக்கணும். உடன் பிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தம்பி சகோதரத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். இந்த கிரகம் தான் வந்து துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை, அது மட்டும் இல்லாம எடுத்துக்கொண்ட செயல்ல தாக்கு பிடிக்கும் திறன், கடைசி வரை இருந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு தொழிலை செய்கிறோம் அப்படின்னா அந்த தொழில கடைசி வரை நின்று ஜெயிக்கிறது அப்படிங்கிறது இந்த செவ்வாய் கிரகத்தோட மிக மிக முக்கியமான வேலை. ஒருத்தர் சரீர பலமா இருக்கு, உடல் ஆரோக்கியம், பலம், ரத்தம் எப்படி, இரத்த நாளங்கள் எப்படி இருக்குது, அவங்களோட ஆரோக்கியம் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா செவ்வாய் பகவான் வலுவா இருக்கணும். அப்பதான் அந்த ஆரோக்கியம் குறித்த விஷயங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இவ்வளவு நாளாக நீச நிலையில் இருந்த செவ்வாய் பகவான் காலபுருஷனின் நான்காம் இடமான கடகராசியில் இருந்தவர் இப்ப காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் இடம் பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்திற்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். வருகின்ற june ஏழாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அதிலிருந்து ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரை அங்கதான் சஞ்சாரம் செய்து அருள்பளிக்க போறார். இப்படி ப இப்படி பெயர்ச்சியாகி அருள்பளிக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவானால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கும், என்ன விதமான மாற்றங்கள், என்ன விதமான முன்னேற்றங்கள், பார்வை பலன் எப்படி இருக்குது, ஸ்தான பலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையான விஷயத்தை நீங்க தொடர்ச்சியா பாருங்க. முழு வீடியோவும் பாருங்க, நீங்க முழுமையான விஷயத்தை தெரிந்து கொள்ள முடியும். இப்ப உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். முயற்சிகள் கை கொடுக்கும் காலகட்டமாக கன்னிராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பெயர்ச்சி கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வாகும் செவ்வாய் பெயர்ச்சியாக இருக்குது. வருமானம், வேலை இழப்பு, வேலை இல்லை, நீண்ட நாள் வேலை இல்லை, வேலை தொழில் சார்ந்த அமைப்புகளில் ஏற்பட்ட சிக்கல்கள், மறையும் காலகட்டமாக இருக்குது. வெளிநாடு வெளியூர் யோகம், பயணம் சார்ந்த விஷயங்கள், போட்டி பந்தயங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், எதிராளி எதிரிகளோட தொந்தரவுகளில் இருக்கும் அமைப்பு, இவை அனைத்தையும் அடியோடு மாற்றக்கூடிய இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தோம். கன்னிராசிக்கு வெற்றி பெறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கன்னிராசி காலபுருஷனின் ஆறாவது இடமாக இருக்கக்கூடிய கன்னிராசினியர்களுக்கு எதிலும் ஆசை, விருப்பம், எதிர்காலம் குறித்த சிறப்பானதொரு பார்வை, அதை அடையிறதுக்கான வழிகளை மிக நிறைவாக தெரிஞ்சு திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னா பார்த்தீங்கன்னா கன்னிராசி அன்பர்களுக்கே உண்டான ஒரு அமைப்பு. கன்னிராசியை பொறுத்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா கடந்த காலங்களில் ரொம்ப சிரமப்பட்டாச்சு. ஒரு பக்கம் கேது பகவான் அப்படிங்கிறவர் எதையுமே செயல்பட விடாமல் தனித்து இருக்க வச்சிட்டார். இரண்டாவது ராகு பகவான் ஏழு ராகு கேதுக்களால் ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க நம்ம கன்னிராசி அன்பர்கள். இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா கண்டகச்சனி அப்படின்னு சனி பகவான் வேற ஏழாம் இடத்துல வந்து அமர்ந்துட்டார். இப்போ ராகு கேதுக்களோட சிக்கல்கள் இல்லை, அவங்களால நல்லதுதான் இனி நடக்க இருக்குது. ஆனால் சனி பகவானால் ஏழாம் இடத்துல இருக்க கண்டகச்சனி அப்படிங்கிற ஒரு பாதிப்பு அப்படிங்கிறது உருவாகுது. இதே காலகட்டத்தில் செவ்வாய் அப்படிங்கிறவர் லாபம், ஆசைகள் நிறைவேறுதல் அப்படிங்கிற ஒரு அமைப்பிலிருந்து பனிரெண்டாம் இடம் விரயம், வெளிநாடு வெளியூர் பயணங்கள் சார்ந்த அமைப்புகளில் வந்து அமர்றார். அப்ப கண்டிப்பாக அமர்வது மட்டும் இல்லாமல் அவரோட பார்வை அப்படிங்கிறது எடுக்கிற முயற்சிகளில் வெற்றி, தடையில்லாத வெற்றி, பல்வேறு முயற்சிகளில் ஏற்பட்ட தோல்விகள் அனைத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு ஜெயிக்கிறது மாதிரி இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது உருவாயிருக்கு. செவ்வாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், எதிலும் எதிர்கொள்ளும் ஆற்றல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை இவர் கொடுக்குறார். அப்போ இவ்வளவு நாளாக நம்மளோட மன இறுக்கம், எதிலும் முயற்சி செய்யாமல் இருக்கிறது, கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தடை தாமதத்தை தானே உருவாக்கிக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இனி இல்லாமல் ரொம்ப சிறப்பாக ஜெயிக்க போறீங்க நீங்கள். அப்போ கன்னிராசிக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குது. அதுவும் தொழில் செய்கிறவங்களாம் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, வியாபாரத்தில் மிகப்பெரிய அளவில் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத கொடுக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் தான் கொடுக்குறார். செவ்வாய் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா அவரோட பார்வை அமைப்புகள் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்த செவ்வாய் அப்படிங்கிறது நல்ல அமைப்பு, குரு பார்வையோடு அமைந்திருக்கக்கூடிய அமைப்பு. குருவும் செவ்வாயும் பார்க்கக்கூடிய இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ராகு வேற இருக்கிறார். வேலை இல்லை அப்படின்னு சொன்ன அனைவருக்குமே உறுதியாக வேலை கிடைக்கும். வேலை அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. யாருக்கு உண்டு? கன்னிராசினியர்களுக்கு உண்டு. கடந்த காலத்தில் வேலை இல்லாமல் சிரமப்பட்ட கன்னிராசி அன்பர்களுக்கெல்லாம் உறுதியாக வேலை கிடைக்க போகுது. லோனுக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு லோன் வாய்ப்பு கிடைக்குது. நிறைய செலவு, எக்கச்சக்கமான செலவு, ஹாஸ்பிட்டல் செலவு, அதெல்லாம் குறையிறதுக்கான சூழ்நிலைகளை உருவாக்கியிருக்காங்க. அப்போ வீண் விரய செலவுகள் குறையும். கூடவே வேலை பார்த்த நெருக்கடி கொடுத்துக்கிட்டு இருந்த வேலைச்சூழலில் இருந்த நெருக்கடிகள்லாம் கம்ப்ளீட்டாக மாறுது. ஆமாம், ரொம்ப சிறப்பை தரும் வகையில் நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறது உருவாகுது. அதே போல் களத்திரம், களத்திரத்துக்கும் உங்களுக்கும் இருந்த வாக்குவாதம், விவாதம், அது மட்டும் இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து கொள்ளுதல் ஏற்பட்ட சிக்கல்கள், இதெல்லாம் வந்து நல்லா மாற்றமடையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாக்கி தருது. கன்னிராசியை பொறுத்த வகையில் தாராளமாக வெளிநாடு வெளியூர் பயணங்கள் அப்படிங்கிறத சிறப்பாக செய்யலாம். நீண்ட தூர பயணங்கள் ரொம்ப நல்லா இருக்குது. ஆமாம், வெளிநாடு வெளியூர் பயணம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பை தருது. புது முதலீடு செய்யணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு புது முதலீடுகளை செய்யுங்க. அவசரம் வேண்டாம். ஆச்சரியமான ஒரு விஷயங்கள்லாம் இனிமே உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்குது. கோச்சார கிரகங்கள் பல்வேறு வகையில் கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது நடந்திருக்கு. வருடக்கோள்கள் அப்படிங்கிறதும் கிரக மாற்றங்கள், மாதக்கோள்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரக மாற்றங்களும் நடந்திருக்கு. இந்த மாற்றங்கள் அனைத்துமே மிகப்பெரிய முன்னேற்றங்களை தரக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படிங்கிறத பார்த்து என்ன ஸ்தான பலம் செவ்வாய் பகவான் பெற்றிருக்கிறார். செவ்வாய் இல்லாமல் உங்களுக்கு இடமோ வீடோ அமையாது. செவ்வாய் பகவான் இல்லாமல், ஆதிக்கம் இல்லாமல் இளைய சகோதரத்துவம் அப்படிங்கிறது இருக்காது. செவ்வாய் தோஷம் இருக்கான்னு பாருங்க. திருமணம் நடக்கலை அப்படின்னா செவ்வாய் தோஷம் இருக்கான்னு பாருங்க. செவ்வாய் தோஷம் இருந்தால் தள்ளிக்கிட்டே போகும் திருமணம். அது மட்டும் இல்லை, செவ்வாய் சனி சேர்க்கை அமைப்புகள் இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பாவகமே அடி வாங்கிரும், அந்த பாகமே செயல்படாது. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இடத்த பார்த்தாங்கன்னா அந்த பாகமும் செயல்படாது. அப்போ இந்த அமைப்புகள்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் ஏதேனும் தடைகளை விளைவித்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். பார்த்து தடைகள் இல்லை அப்படின்னா தாராளமாக முயற்சி செய்யணும். இந்த காலகட்டத்தில் சிறப்பாக பயன்படுத்தி மிகப்பெரிய லெவலில் வெற்றி அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு லாபம் தரும் வகையில் அமைந்திருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். பார்த்துக்கிட்டு பலனெடுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.